ஆட்டு பிரியாணி ரெடி பாஜக வேட்பாளர் அண்ணாமலையின் அறிவிப்பு குறித்து அமைச்சர் டி ஆர் பி ராஜா விமர்சனம் இப்போது தாங்க செய்தி வந்துச்சு மட்டன் பிரியாணியாமே சுவையான ஆட்டு பிரியாணி ரெடியாக இருக்கிறது என்று கோவை மக்களவை தொகுதியில் மகத்தான வெற்றி உள்ளதாக பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அறிவிப்பு வெளியிட்டது குறித்து அமைச்சர் டி ஆர் பி ராஜா சூசகமாக விமர்சனம் செய்தார் கோவையில் நடைபெற்ற திமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பேசிய தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தமிழகத்தின் உலக நாடுகள் வியந்து பார்க்கும் வளர்ச்சியை கொடுத்து தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியாக ஜொலிக்கிறது செழிக்கிறது தனித்துவமிக்க மண்ணாக திகழ்வது ஆச்சரியமளிக்கும் வகையில் முதல்வர் மு ஸ்டாலின் ஆட்சி நடத்தி வருகிறார் அகற்ற கொரோனா பெருந்தொற்றை தாண்டி அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி வளர்ந்த மாநிலமாக மாற்றிய முதல்வரியின் வேட்பாளரான கணபதி ராஜ்குமாருக்கு வெற்றியை வழங்க வேண்டும் இது தேர்தல் அல்ல நம் இனத்தை காப்பாற்ற வேண்டிய போர் என கருத வேண்டும் இருண்ட ஆட்சியிலிருந்து மீண்டு விட்டோம் இந்தியாவை சூழ்ச்சியாளர்களிடமிருந்து மீட்க வேண்டும் முதல்வர் கொண்டு வந்த மகளிர் உரிமை தொகை காலை உணவு திட்டமாகிய திட்டங்களை மற்ற மாநில முதல்வர்கள் இணைக்கின்றனர் பத்து லட்சம் கோடி முதலீட்டில் தமிழகத்திற்கு முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொண்டுவரப்பட்டுள்ளது கோவை சர்வதேச விமான நிலைய விரிவாக்கம் உட்பட மகத்தான திட்டங்கள் கோவைக்கு வரவுள்ளன மத்திய அரசு மாறியவுடன் இன்னும் நிறைய திட்டங்கள் வரவுள்ளது என்றார் தொழில் வளர்ச்சி என்பது அடுத்த கட்ட தொழில் வளர்ச்சி வர வேண்டும் என்பதால் திமுக திட்டங்கள் கொண்டுவரப்பட வேண்டும் வெகு விரைவில் தேர்தல் முடிந்தவுடன் மகத்தான அறிவிப்புகள் உண்டு தேர்தல் என்பதால் கோவைக்கு வரும்போது முதல்வர் சூசகமாக திட்டங்களை அறிவிக்க வாய்ப்பு உள்ளது சமூக ஊடகங்களில் கள வீரனும் அனைவரும் துணை கொடுக்க வேண்டும் வந்து இறங்க வேண்டும் திண்ணை பிரச்சாரம் செய்து கட்சி வளர்த்தோம் எதிரிகள் வாட்ஸ்அப்பில் வளர்க்கின்றனர் அவர்கள் வளர்ந்துவிட்டதாக நாம் நினைக்கிறோம் ஆனால் அப்படி ஒரு மண்ணும் இல்லை என்று தெரிவித்தார் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு மின்னிக் இந்த வேளையில் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்த இந்திய மக்களிடம் இருந்து வரும் நிலையில் இந்தியா கூட்டணி மகத்தான ஒரு வெற்றியை தமிழ்நாட்டில் குறித்த ஒரு வெற்றியை இந்தியாவில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியை பெற வேண்டும் என்ற அந்த முயற்சியில் ஒட்டுமொத்த கூட்டணி அமைகளும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் இங்க தமிழகத்தில் நாட்களும் நமதே நாடும் நமதே என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கழக தலைவர் அவர்கள் இந்த வெற்றி பொருளுக்கு வலு சேர்க்கும் வகையில் கோவையில் மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு ஒரு வெற்றியை காணப்படும் வெற்றி வேட்பாளர் மக்கள் சோதரர் ராஜ்குமார் அவர்களின் இந்த வெற்றி பணையத்தின் முதல் பொருள் நாளாக இந்த அறிமுக கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்று கொடுத்திருக்கிறது தொடர்ந்து அற்புதமான களப்பணியை மேற்கொண்டு மகத்தான வெற்றியை இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த வேட்பாளர் முதலச்சோரி சின்னம் இந்த கோவை மண்ணில் மகத்தான ஒரு வெற்றியை நிச்சயம் என்ற அந்த எழுச்சி இன்று இந்த கூட்டத்தின் மூலம் தெரிந்திருக்கிறது கோவை தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்கள் மூன்று ஆண்டு காலமாக ஒரு இரண்டு ஆட்சியை அகற்றி கோவிட் பெருந்தொற்று காலத்தை எல்லாம் தாண்டி அவர் கொடுத்திருக்கும் இந்த மகத்தான ஆட்சியை கண்டு ஒட்டுமொத்த தமிழகமே தமிழகமேந்து பார்த்து இந்த இந்தியாவே வேந்து பார்க்க அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை பார்த்து பார்த்திருக்கின்ற மக்கள் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு நபரும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இருந்திருக்கிறார் எல்லாருக்கும் வளர்ச்சி கிடைக்கும் எல்லோருக்கும் எல்லாம் என்றால் அப்படிப்பட்ட வளர்ச்சியை இன்று தமிழக மக்கள் வந்திருக்கிறார்கள் எனவே எதிரில் யார் இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் எல்லோரும் டிபாசிட் இழக்கும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வைப்பால் நிச்சயமாக அருமையண்ணன் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு மிக சிறப்பான ஒரு மக்கள் பணியை ஆற்றிருக்கிறார் அன்பனர் ஐயாவுடைய அவர்கள் இந்த பகுதி மக்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பணியை ஆற்றினார் என்னெல்லாம் மிகத்தான் மகத்தான திட்டங்களை அன்பு முதல் வந்து ஏற்று பெற்று இங்க மகத்தான திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்தார் என்பதெல்லாம் கோவை மக்களுக்கு நன்றாக தெரியும் கூட்டணி தர்மம் நிறைய இடத்துல அது மீண்டும் இந்த இடத்தில் திமுக நிற்க வேண்டும் முதலேஸ்வரம் ஒதுக்க வேண்டும் சின்ன சின்னம் இந்த கோரிக்கு கிடைக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்துடன் பேச்சுவார்த்தையில் விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள் பேசும் பொழுதும் அருமை அவர்கள் மிக சிறப்பாக எங்க சொன்னார் எனக்கு தாத்தா சொன்னதான் ஞாபகம் இருக்கு நான் பெரியாரையும் அண்ணாவையும் நான் பார்த்தேன்னா நான் வந்து கம்யூனிஸ்ட் காரணமா அப்படின்னு தாத்தா கலைஞர் அவர்கள் சொல்வார் எனவே இந்த இயக்கமே இருக்கு இந்த இயக்கத்திலேயே சிகப்பு இருக்கு அதாவது கருப்பும் சிகப்பும் என்றுமே இணை தெரியாத இயக்கங்களாகத்தான் இருக்கும் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றி இதனால் இந்த பகுதிக்கு நிச்சயமாக தமிழகத்தில் நாற்பது தொகுதிகள் இது மக்கள் வந்து நீங்க சாதாரண ஒரு ஒரு சாதாரண ஒரு தேர்தலா இதை பார்க்கக்கூடாது நான் சொன்ன மாதிரி இது ஒரு இனத்தை எதிர்த்து இந்த இனத்தை அழிக்க வேண்டும் என்று வருகின்ற எதிரணியினர் ஈர்த்த வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழினமே இன்று குறிக்கிறது எனவே இந்த தமிழகத்துக்கு எவ்வளவு பெரிய துரோகங்களை அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள் தொடர்ந்து இந்த மாநிலத்தை இப்படியெல்லாம் புறக்கணித்து வருகிறார்கள் எந்த ஒரு மகிழ்ச்சி தானே கேட்கலாம் என்னத்தை சொல்லி அவங்க ஓட்டு கேட்பான் என்ன சொல்லி ஓட்டு கேட்பான் மத ரீதியாக பிளவுபடுத்துவது தவிர ஜாதி ரீதியாக பிளவுபடுவதில் பேசியது தவிர வேறு என்ன சொல்லி நான் இந்த வளர்ச்சியை இந்த பகுதிக்கு கொடுத்து கொடுத்திருக்கேன் என்று என்னத்தை சொல்லி கேட்பாங்க ஆனால் திமுக காரர்கள் நாங்கள் மகளிர் உரிமை தொகையை சொல்லும் நான் முதல்வன் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை சொல்ல முடியும் காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை சொல்ல முடியும் கோவைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கொடுக்க போகும் இந்த புதிய விமான எக்ஸன்ஸ் பத்தி நாங்க பேசணும் எவ்வளவு தூரம் இவங்க முட்டுக்கட்ட போட்டு ஒன்றிய அரசு நிறுத்தி கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் பேச முடியும் இங்க மிகப்பெரிய அளவிற்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை கொண்டு வர போகிறோம் ஏற்கனவே கொண்டு வந்துவிட்டோம் தமிழகத்துக்கு முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கும் அளவிற்கு பத்து லட்சம் கோடி முதலீடுகளை வெறும் மூன்றே ஆண்டுகளில் கொண்டு ஒரு குவித்த ஒரு முதல்வர் எங்களிடம் இருக்கிறார் செயல்படுத்தி மகத்தான வளர்ச்சி கோவைக்கும் கிட்டும் என்று நாங்கள் சொன்னால் மக்கள் நம்புவார்கள் ஆனா எதிரே இருப்பவர்கள் எதை சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டார்கள் ஏன்னா அவங்க இதுவரைக்கும் சொல்லி பத்து வருஷத்துக்கு அரைச்சி வடைய சுட்டிருக்காங்களே தவிர இதுவரைக்கும் ஒண்ணுத்தையும் கொடுக்கல தமிழக மக்களுக்கு அல்வாவையும் தான் கொடுத்துருக்காங்க அதை தான் நம்ம பிள்ளைங்கலாம் எல்லா இடத்துலையும் பல இடத்துல அதை ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க அது ஏன் அந்த இடத்துலலாம் அந்த அந்த ஒரு நூதனமான ஒரு போராட்டம் நடத்தணும் எல்லாருக்கும் அந்த அல்வாவை கொடுத்து ஒன்றிய அரசு கொடுக்குற அல்வாவை பற்றியும் வடையை கொடுத்து மோடி சுத்துற வடையை பற்றியும் நாங்கள் எடுத்து போடுறோம் அப்பயே மக்கள் ஆனான்னு சொல்லி போல ஆமா ஆமாம் கரெக்ட் கரெக்ட் நீங்க சொன்ன கரெக்ட் தானே மக்கள் சொன்னாங்க ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே மிகப்பெரிய விழிப்புணர்வில் உடன் நிற்கிறார்கள் எல்லோரும் ஒன்றிய கோபத்தில் இருக்கிறார்கள் அந்த கோபத்தின் வெளிப்பாடு ஒட்டுமொத்த தொகுதியிலும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி பிரம்மாண்ட வெற்றியை எலெக்ஷன் கமிஷனோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்க கேட்கறீங்களே அது எப்படி இருக்குன்னு தெரியுது அது உங்களுக்கு நல்லா தெரியும் இப்ப நீங்க பல பேருக்கு சிம்பிளை புடுங்கினாங்க இப்ப அவங்க அங்க போய் கூட்டணியில் சேர்ந்தவன எத்தனை பேருக்கு சிம்பிள் சின்ன சின்னம் கிடைத்திருக்கிறது உங்களுக்கு தெரியும் இதுவே எலெக்ஷன் கமிஷனோட எப்படி இருக்குன்றது ஒரு ஒரு சின்ன சாம்பிள் ஆனால் எங்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உண்டு நிச்சயமாக ஒரு சரியான ஒரு தேர்தல் நடக்கும் என்று நாம் இன்றும் நம்புகிறோம் ஜனநாயகத்தின் மீது முழுமையாக ஒரு நம்பிக்கை வைத்த ஒரு இயக்கமாக ஜனநாயகத்தில் ஒரே பாதுகாவலராக தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் நிச்சயமாக ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் முக்கிய காரணமாக இந்த கூட்டணியை இணைத்திருக்கிறார்கள் அதன் காரணமாக நம்பிக்கை இருக்கிறது ஆனால் இப்ப போறது பார்த்தா அப்படி என் நம்பிக்கை வைக்கிறது நல்லதா இல்லையான்றது தெரியும் இங்க வந்த போது என்ன செய்தார் எதை போய் எதை போய் பார்த்தார் என்ன செய்தார் உங்களுக்கு நல்லா தெரியும் திருப்பி நான் போய் பேச விரும்ப ஏன்னா இது ஒரு இந்தியாவில் மிகுந்த இருக்கிற அதிக வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலம் அமைதியான ஒரு சூழல் இருக்கும் மாநிலம் பெண்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்கும் மாநிலம் இந்த மாநிலத்தை நான் தான் சொல்ல நீங்க எங்களை அரசியல் ரீதியா எதிர்கொள்ளுங்க பரவாயில்ல ஆனா தமிழகத்தை கொச்சைப்படுத்தி நீங்க பேசாதீங்க அதைத்தான் இந்த பாஜக தொடர்ந்து அதனால தான் சொல்றேன் உங்க கட்சியில இருக்கிற உங்க வீட்டுக்காரங்களை இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தும் இந்த கூட்டணிக்கு தான் வாக்களிப்பார்கள் உங்க உங்க வீட்டு இருக்கிறவங்களே கேள்வி கேட்பாங்கள உங்களுக்கு எதிர்க்க எதிரணியோட போட்டி இருக்குன்னா நீ தேர்தல் ரீதியா அரசியல் ரீதியா போட்டி போடுங்க இது என்னது இது அசிங்கமா தமிழகத்தை ஏன் கொச்சு கொடுத்துற தமிழகத்துல இருந்து தீவிரவாதிகள் சொன்னாங்களா இல்ல என்னம்மா பாஜக அமைச்சர் சொல்லுச்ச இப்ப அவங்க இப்ப அவங்க கேப்ப அவங்களுக்கு வேலையே தானே ஒரு பொய்யை சொல்லி விழுந்து ஓய்யோ பொய்யா அப்படின்னு எடுத்துருவாங்க ஒரு விஷயத்த கேரமா ரொம்ப கொச்சையா பேசி விழுந்து அது சரி சரி மன்னிப்பு கேளுங்க மன்னிப்பு கேட்டே பழகிய பரம்பரையிலிருந்து வந்த இவர்களுக்கு மன்னிப்பு கேட்பது புரிதல் இல்ல அதனால அவருக்கு செய்துதான் செய்வாங்க ஆனா தமிழக மக்கள் மிக பெரிய அளவுக்கு பெரியாரால் அண்ணாவால் கலைஞரால் காமராஜர் அவர்களால் என்பது பெருந்தலைவர்களால் அவர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு ஒரு மண் இந்த மண் இந்த மண்ணில் வந்து அவரோட இந்த மிஸ்இன்ஃபர்மேஷனோ இந்த பொய் செய்திகளோ இப்படிப்பட்ட கொச்சையான கீழ்த்தரமான அரசியலோ எடுபடாது அதுதான் அவர்களுக்கு மிக அவர்களே அவர்களுக்கு மிகப்பெரிய குழியை தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட அரசியலை அவர்கள் அங்க நார்த்ல சேர அங்க செய்யற அந்த அரசியலை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்து புகுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைக்கும் வரை நமக்கு மிகப்பெரிய வெற்றி தான் அதிமுக இருந்ததுன்னா அதை பத்தி பேசலாம் அதிமுக பாஜகவும் ஒரே அணிதான் என்பது வெள்ள தெளிவாக ஒட்டுமொத்த மக்களுக்குமே புரியுது இங்கவே அதிமுக எங்க வேலை பண்ணுன்ற கேள்வியும் இருக்கிறது அதிமுக இங்கேயாவது அதிமுக வேலை பண்ணுமா இல்ல இங்கேயோ வேற எங்கேயாவது வேலை பண்ணுவாங்களான்றது கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க இரண்டாம் இடத்துக்கான அந்த போட்டி எவ்வளவு கடுமையாக நடக்கிறது என்பதில் இந்த கேள்வி பதில் உண்மை தமிழகம் தமிழகமே புறக்கணிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை இந்த பாஜக அரசால் தமிழகம் ஒட்டுமொத்தமாக தென் தென்னிந்தியாவே மிகப்பெரிய அளவுக்கு ஆனால் தமிழகம் நிச்சயமாக வஞ்சிக்கப்படுகிறது அதைதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் கோவைக்கு மகத்தான வளர்ச்சி கிட்ட நிச்சயமாக உறுதி உங்களுக்கே நல்லா தெரியும் நம்ம பகுதியில அந்த இடம் கிடைப்பதுதான் மிகப்பெரிய ஒரு குறைபாடு எல்லா இடத்தையும் இடம் எடுப்பது கோவையில் ரொம்ப பெரிய அளவுக்கு விலை விலை உயர்ந்த இடத்தோட விலையெல்லாம் ரொம்ப அதிகம் ஏன்னா அது மட்டும்தான் ஒரு விஷயமா இருக்க அது கிடைத்தவன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் சில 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 நண்பர்கள்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க நிலத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க உடனே நிச்சயமாக மிகப்பெரிய வளர்ச்சி கோவைக்கு காத்து இந்த தேர்தல் அறிக்கை யாருக்கு குழு போகும்போது தமிழகத்தில் இருக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று இங்க நம்ம ஒரு ஒரு ரீஜனல் பார்ட்டி கொடுக்கும்போது நம்ம ஊருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும் மாதிரி தான் நம்ம ஹைலைட் பண்ணிருக்கோம் நீங்க முழுமையா படித்து பார்த்துக்கலாம் அனைத்து தரப்பையும் அதை கவர் பண்ணியிருக்கோம் போகும் இடத்துல தான் வெறும் திமுக காரங்களை மட்டும் கேட்கல வெறும் இந்த கூட்டணி கட்சிக்காரங்களை மட்டும் நாங்க கூப்பிட்டு கேட்கல அனைத்து தரப்பு மக்களிடம் இருந்தும் கோரிக்கைகள் வந்தத அதில் முக்கியமான மிக முக்கியமான இந்த தேர்தல் அறிக்கை ரொம்ப பெருசா இருக்க முடியாது சின்ன ஒரு அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக மிக முக்கியமான ஒரு திட்டங்களை மட்டும் தான் அங்கே சுட்டி காட்டியிருக்கிறோம் அதை தாண்டி பல திட்டங்களை தேர்தல் பிரச்சாரத்தப்போ நிச்சயமாக